1. பார்த்திலோமியடயஸ் எந்த வருடத்தில் தென்கோடி முனையை அடைந்தார்? ஏ 1492, பி 1489, சி 1497, டி 1506. விடை 1489. தென் ஆப்பிரிக்காவின் கடைசி முனையை புயல் முனையை என அழைத்தார். பின்னர் அது வாஸ்கோடகாமாவால் நன்னம்பிக்கை முனை என அழைக்கப்பட்டது. 2. பார்த்திலோமியடயஸ் எந்த காரணத்தால் நாடு திரும்பினார்? ஏ கடும்புயல் வீசியதால், பி உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டதால், சி எதிரி நாட்டின் தாக்குதல் காரணமாக, டி அவரது கப்பல் சேதமடைந்ததால். விடை அ கடும்புயல் வீசியதால். 3. புயல் முனை என்பதற்கு பிறகு எவ்வாறு பெயரிடப்பட்டது? ஏ நம்பிக்கை முனை, பி தென்கோடி முனை, சி இந்திய முனை, டி போர்த்துகீசிய முனை. விடை அ நம்பிக்கை முனை. 4. இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? A Columbus, B Bartholomew Dias, C Vasco da Gama, D Magellan. விடை சி வாஸ்கோடகாமா. 4. கப்பல் மூலமாக போர்ச்சுக்கலில் உள்ள லிஸ்பன் துறைமுகத்திலிருந்து கிளம்பினார். 5. வாஸ்கோடகாமா எந்த வருடத்தில் தனது பயணத்தை தொடங்கினார்? ஏ 1489, பி 1492, சி 1497, டி 1506. விடை 1497. 1497 இல் கிளம்பி 1498 மே 20ஆம் தேதி இந்தியாவில் உள்ள கோழிக்கோடு வந்தடைந்தார். அவரை மன்னர் சாமரின் வரவேற்றார். 6. வாஸ்கோடகாமா எந்த முக்கிய நகரத்தை அடைந்தார்? A Kovalam, B Kallikottai, C Kochi, D Pondicherry. விடை பி கள்ளிக்கோட்டை. 7. போர்த்துகீசியர்களின் கடல் வழி தேடல் எந்த முக்கிய விளைவை கொண்டு வந்தது? ஏ இந்தியாவில் குடியேற்றங்களை ஏற்படுத்தியது. பி மத்திய அமெரிக்காவை கண்டுபிடிக்க வழிவகுத்தது. சி பசிபிக் கடலை ஆராய்வதை ஊக்குவித்தது. டி ரஷ்யாவை நோக்கி கடல் வழி உருவாக்கப்பட்டது. விடை அ இந்தியாவில் குடியேற்றங்களை ஏற்படுத்தியது. 8. புதிய பகுதிகளை கடல் வழியாக கண்டுபிடிக்க ஆர்வம் காட்டிய நாடுகளில் ஒன்று? A England, B Spain, C France, D Russia. விடை ஸ்பெயின். ஆரம்ப காலகட்டத்தில் ஐரோப்பியர்கள் புதிய நாடுகளை கண்டுபிடிப்பது தொடர்பாக போர்த்துகீசியர் மற்றும் ஸ்பெயின் நாட்டினர் ஆர்வம் காட்டினார்.
9. கொலம்பஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஏ போர்த்துகீசியர், பி ஸ்பேனியர், சி இத்தாலியர், டி பிரெஞ்சு. விடை இத்தாலி. 11. கொலம்பஸ் எந்த கடலை கடந்து பயணம் செய்தார்? ஏ பசிபிக் பெருங்கடல், பி அட்லாண்டிக் பெருங்கடல், சி இந்தோ ஆஸ்திரேலிய பெருங்கடல், டி அரபிக்கடல். விடை பி அட்லாண்டிக் பெருங்கடல். 12. கொலம்பஸ் எந்த ஆண்டு தனது முதல் பயணத்தை மேற்கொண்டார்? ஏ 1489, பி 1492, சி 1497, டி 1506. விடை 1492. மூன்று கப்பல்கள் மூலமாக மேற்கிந்திய தீவுகளை கண்டுபிடித்தார். 12. கொலம்பஸ் கண்டுபிடித்த நிலப்பரப்புக்கு அவர் என்ன பெயர் வைத்தார்? ஏ மேற்கிந்திய தீவுகள், பி கிழக்கிந்திய தீவுகள், சி அமெரிக்கா, டி பசிபிக் தீவுகள். விடை அ மேற்கிந்திய தீவுகள். 13. கொலம்பஸ் உண்மையில் எந்த பகுதிகளை கண்டுபிடித்தார்? ஏ இந்தியா, பி கரிபீன் தீவுகள், சி ஆப்பிரிக்கா, டி ஆஸ்திரேலியா. விடை கரீபியன் தீவு, பலமா தீவுகள். ஸ்பெயின் இடம் ஒப்படைத்தார். 14. தனது நான்காவது பயணத்தில் கொலம்பஸ் கண்டறிந்தது என்ன? ஏ வங்காள விரிகுடா, பி ஓரினாகோ நதி முகத்துவாரம், சி ஹட்சன் வளைகுடா, டி மெக்சிகோ வளைகுடா. விடை பி ஓரினாகோ நதி முகத்துவாரம். கொலம்பஸ் முன்பு மூன்று பயணங்கள் மேற்கொண்டாள். அவை: 1. தர்ப்பயன் கடல், 2. கரீபியன் கடல், 3. வெனிசுலா. 15. கொலம்பஸ் இறந்த வருடம் எது? ஏ 1492, பி 1497, சி 1506, டி 1510. விடை 1506.